குருவின் தினம் ஒரு சுவடுகளில் சாகா வரம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. சாகா வரம்னா என்ன அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சால் அதற்கான விளக்கத்தை மறுபடியும் கூட நாங்கள் தர விரும்புகிறோங்க. இல்லை அதற்கான விளக்கத்தில் எதெல்லாம் உங்களை நிதர்சனப்படுத்துகிறதுங்கிறதுக்கு கூட இந்த சாகாவரன்ற வார்த்தையும் சரி, அதனுள் உள்ள அர்த்தமும் சரிங்க. எல்லோருமே தனக்குள் இருப்பதை மெய்கண்டார் என்ற வார்த்தைக்குள்ள தாங்க எடுத்துக்கணும். இதை யார் ஒருவர் தனக்குள் கொடுத்தாரோ அவருள் இருந்து அதை உணர்ந்து விட்டால் போதும், அவர் உங்களுள் இருந்து சாகா வரம் பெற்று விடலாம் அப்படின்ற வார்த்தையையும் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறாங்க. அதாவது ஒரு மனிதன் இந்த உடலில் எது மிக முக்கியமானது என்கிறத அவன் உணர்ந்து விட்டால் போதும், இந்த உடல் மீண்டும் அழியலாம். அவனுள் இருக்கும் மெய்ப்பொருள் ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பித்து கொண்டே இருக்கும், ஒவ்வொரு பிறவியும் எடுத்துக்கொண்டே இருக்கும். அதிலும் அவன் சாகா பெற்ற வரம் பெற்றவனாகி விடுவாங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் பல இன்னல்கள், துன்பங்கள், அதனுடைய சேர்ந்து சந்தோஷங்கள் அனைத்தையும் கடந்து வந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மறுபிறவின்னு ஒன்று வரும்பொழுது இதே இன்னல்களோடு பிறந்து மீண்டும் அதோடு மாய்ந்து போகிற காலங்களில் மீண்டும் சாகா வரணும்னா உங்களுக்குள் சாகாமல் இருப்பது எதுங்க? மீண்டும் அதனுடைய முழுமைத்துவம் எதனை நோக்கி பயணிக்க வேண்டுங்கிறத எல்லோரும் உணர்ந்து விட்டாங்கன்னா அங்கு அவர்களுள் மெய்ப்பொருள் உணர்ந்து தன்னையும் உணர்த்திய ஒரு காரணத்தில் அவர்கள் அந்த பிறவி கடனை மீண்டும் நீந்திடுவாங்கங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் தனக்குள் ஏற்படுற மறுமுறை பகுப்பாய்வுக்குள்ள நீங்க உங்களையே நிதர்சனப்படுத்தி கொள்ள எப்படியெல்லாம் உங்களுள் நான் பயணிக்கின்றேனோ, உங்கள் பிறவி இப்பிறவி அல்ல, எப்பிறவியும் அல்ல, எல்லா பிறவியிலும் உங்களுக்கான பிறப்புக்கு நானே பொறுப்பு. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.